வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் andal பிராட்டியார் இயற்றிய thiruppavai பாடல் இருபத்தி ஒன்று. andal நாச்சியார் தமது இருபத்தி ஒன்றாவது பாசுரத்தில் வேதங்களின் ஊற்று என்று பகவானை போற்றுகின்றார். வேதப்பொருளாக இருப்பவன் எம்பெருமான் என்பது இதன் உட்கருத்தாகும். நாம் காணுகின்ற காட்சிகள் அனைத்தும் மாயை. இறைவன் ஒருவனே மெய்ப்பொருள் என்று வேதம் முழங்குகின்றது. அந்த மெய்ப்பொருளை அறிந்து கொள்வதற்காக இந்த மனித சரீரம் நமக்கு தரப்பட்டுள்ளது. இந்த மனித பிறவியின் மூலமாகவே நாம் கர்ம வினைகளை தீர்த்து கொள்ள முடியும், மெய்ப்பொருளையும் அறிய முடியும். இதைத்தான் கீதையிலே kannan சொல்கின்றார். நீ வெற்றுடல் அல்ல, எதனாலும் வீழ்த்த முடியாத ஆத்மா நீ. இதை நீ புரிந்து கொண்டால் துக்கமில்லை, மரணமும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கின்றார். பல அவதாரங்களை எடுத்த அவர் இந்த வேத ரகசியத்தை எடுத்து கூறும் ஊற்றாகவே இருந்து வருகின்றார். கௌரவர் சபையில் விஸ்வரூபம் எடுத்தது, அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டியது எல்லாம் எம்பெருமான் வேதத்தின் ஊற்று என்பதற்கு சாட்சியாக உள்ளது. இதனையே andal நம் அனைவருக்கும் உணர்த்தும் பொருட்டு இந்த பாசுரத்தை அருளியுள்ளார். தமது இருபத்தி ஒன்றாவது பாடலில் உன் புகழ் பாடி வாசல் வந்தோம் என்கின்றார். பாடலை பார்ப்போமா? ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழிதொலைந்துன் வாசல் கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவாய் என்று பாடுகின்றார். andal பிராட்டியார் இந்த பாடலின் என்ன கூறுகின்றார் தெரியுமா? இந்த பாடலின் விளக்கமாவது, பால் கறக்கும் பாத்திரங்கள் பொங்கி வழியும்படி இடைவிடாமல் பாலைச் சொரியும் வள்ளலான பெரும் பசுக்களை அதிகமாக கொண்ட நந்தகோபரின் செல்வனே எழுந்திரு, வேதங்களின் ஊற்றே, விஸ்வரூபம் எடுத்தவனே, பல அவதாரங்கள் எடுத்த ஜோதியே, உறக்கம் விட்டு விழித்துக்கொள். பகைவர்கள் உன்னோடு போரிட பலம் குன்றி எதிர்த்து நிற்க முடியாமல் உன் வாசலில் வந்து உனது திருவடிகளை வணங்குவதைப் போல நாங்களும் உன் புகழ் பாடி உன் வாசலில் வந்து நிற்கின்றோம் என்கிற பொருளில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை என்னுடைய Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.